தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். உண்மையிலேயே நீங்க போன காணொலியில போட்ட கருத்துக்கள்லாம் பார்த்து உங்களோட இந்த பெயர் சஜஷன்ஸ் எல்லாம் பார்த்து உண்மையாக நான் நெகிழ்ந்து போனேன். உண்மையா என்னன்னா, என்னை உங்க சிந்தனையில வச்சு ஒரு சில நொடிகள் யோசிச்சிருக்கீங்கன்னு நினைச்சு பார்க்கும்போது அதை நினைச்சு பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதுக்கு ரொம்ப நன்றி. எல்லா பேர்களையும் வாசிச்சு பார்த்தா உங்க கற்பனை குதிரைகளை நல்லா ஓட விட்டுருக்கீங்க. மிக்க நன்றி. ஆனா அந்த பேர்களெல்லாம் நான் பயன்படுத்தலான்னு இருக்கேன். ஆனா அந்த எனக்கு நான் உங்கள்கிட்ட அறிமுகமானது வந்து டெக்ஸஸ் அருண்ன்ற பேர்ல தான் நான் அறிமுகமானேன். கணேஷ் தான் அப்படி என்னை கூப்பிட ஆரம்பிச்சாரு. அதனால நான் வந்து அந்த சேனலோட பேரை டெக்ஸஸ் அருண்ணே வச்சிருக்கேன். ஏன்னா அது அந்த பேர்லேயே நான் அறிமுகமானதுனால டெக்ஸஸ் அருண்ணே வச்சிருக்கேன். நீங்க சொன்ன எல்லா பேர்களையும் வாசிச்சு பார்த்தேன். வெல்லும் நான் இன்னொரு பேர் என்ன மனசுல வச்சிருந்தேன் அப்படின்னா, வெல்லும் தமிழ் அப்படிங்கிற மாதிரி நான் மனசுல வச்சிருந்தேன். ஏன் அப்படின்னா, வாழ்க வளமுடங்கிற வார்த்தையோட அர்த்தம் எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு. நம்ம இந்த முதல் வார்த்தையிலே பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கணும். வாழ்க அப்படின்னாலே அடுத்து என்ன வந்தாலும் பிரச்சனை இல்லை, வாழ்கனாலே பாசிட்டிவ் தான். அதே மாதிரி வெல்லும் தமிழ், வெல்லும்னாலே பாசிட்டிவ் தான். அடுத்து தமிழ் நம்ம மனதுக்கு நெருக்கமானதுனால நம்ம தமிழையும் வைக்கலாம்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் பேசும்போது கணேஷ் கூட பேசும்போது அவர் தான் சொன்னார், இல்லை டெக்ஸஸ் அருண்னு நீங்கள் வைங்க, உங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டியாக இருக்கும், நீங்கள் இப்படி வைங்கன்னு சொன்னார். ஸோ அதையே பேரை வந்து டெக்ஸஸ் அருண்னு சேனலுக்கு வச்சிருக்கேன். ஆனால் நம்ம வந்து ஒவ்வொரு சீரீஸ் போடும்போதும் நீங்கள் சொன்ன அனைத்து பேர்களும் வந்து மனசில் இருக்குது. ரொம்ப நன்றி. அதை நம்ம தொடர்ந்து செய்வோம். இதை சொல்கிறதுக்கு இன்றைக்கி இந்த காணொலி புது சேனலோட முதல் வீடியோவோட லிங்கை வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். தயவுசெய்து அங்கே போய் பார்த்துட்டு அதை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். மனசு அப்படியே கொட்டியிருக்கேன், நீங்களும் பாருங்கள். உங்களோட நல்ல கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு அந்த இடம் அங்கே கருத்து பதிவிடுங்க. இனிமேல் நம்ம அங்கே கலக்கட்டும், பட்டை கலப்போம் இந்த சேனலில். ஒன்று மட்டும் நான் சொல்லிட்டு இந்த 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 சின்ன காணொலியே அதை போடலாம் அப்படின்னு நினச்சேன். இது ஒன்று மட்டும் சொல்லிட்டு இன்னைக்கு இதை முடிச்சுக்கலாம். சாட்டை துரைமுருகனோட பரப்புரையை நேற்று பார்த்துருந்தேன். அண்ணன் இருக்கும்போதே பேசியிருந்தாங்க. ஒரு நுட்பமான ஒரு வியூகத்தை கையாண்டிருந்தார். நான் வந்து திமுகவுக்கு வாக்கு கேட்குறேன்னு சொல்லி, எதுக்காக நீங்கள் திமுகவுக்கு வாக்கு போடணும்னு சொல்லி நாம் தமிழர் மேடையில் பேசினாரு. அருமையாக இருந்தது. அது ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை. ஏன் திமுக ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி இந்த எக்ஸ்ட்ரீமான ஒரு தீமையான விஷயங்கள்லாம் பண்றதுக்காக போடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு திட்டத்தையும் எடுத்து பிரித்து மேய்ஞ்சிருந்தாரு. அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். நல்லா போயிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி பொதுமக்களோட கருத்துக்களையும் நான் ஈரோடு கிழக்கு தேர்தலில் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களோட கருத்துக்கள் பல்வேறு சேனல்களை நான் பார்க்குறேன். நான் பார்த்து வரும்போது என்னன்னா, அவங்க எல்லாருமே ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க நாம் தமிழர் கட்சி மேல. அது ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம். ஏன்னா திமுக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆளுங்கட்சி ஜெயிக்கும் அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இருந்தாலுமே அவங்க என்ன சொல்றாங்க, சீமான் அவர்களோட தைரியத்தை பாராட்டுறாங்க, தம்பிகளோட உழைப்பை பாராட்டுறாங்க, அவங்களோட நேர்மையை பாராட்டுறாங்க, எலெக்ஷன் அணுகிற முறையோட பாராட்டுறாங்க. எப்படி கொஞ்சம் கொஞ்சமா தான் வளர முடியும்னு அவங்களே சொல்றாங்க. மக்கள், இதுதான் மக்களோட கருத்து, கொஞ்சம் கொஞ்சமா தான் வளர முடியும், ஆனா நீங்க இந்த களத்துல நிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை நம்ம கருத்துல எடுத்துட்டு தொடர்ந்து களத்துல நிற்போம். தமிழ் தேசிய அரசியலை வந்து போய் சேர வேண்டிய இலக்குக்கு போய் சேர வைப்போம். நம்ம புது சேனலான Texas Arun யூடியூப் சேனலில் வந்து நம்ம இனிமேல் உங்களை சந்திக்கிறேன், அங்கே பேசுகிறேன். நான் வந்து தினமும் நடக்கிற அரசியல் நகர்வுகள், அது போக நம்ம கருத்துக்கள் எல்லாமே அங்கே பரிமாறலாம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு எனக்கு அந்த வீடியோவை பேசி போடும்போது. தயவுசெய்து பாருங்கள், பார்த்து உங்கள் கருத்துக்களை அங்கே பதிவிடுங்க. அதே மாதிரி இங்கேயும் நீங்கள் வந்து வழக்கம் போல் கணேஷ் கூடையும் எதிர்கருத்துக்களை டேக்கிள் பண்ணுறதுக்கு என்னென்ன உண்டோ அதை வந்து நம்ம இந்த One Voice Tamil நம்ம பேசிட்டு தான் இருப்போம். அந்த சேனலில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக நமக்கு நானும் உங்களும் 1 to 1 என்ன கருத்துக்கள் இருந்தாலும் தங்கு தடை இல்லாமல் விவாதிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் களத்தில் எதிர்கொள்கிற கருத்துக்களையும் அங்கே பதிவிடுங்க. அதுக்குண்டான ஆலோசனைகள், அதுக்குண்டான ஒரு கருத்து விவாதங்களை நம்ம அங்கே பண்ணலாம். எனக்கு உண்மையிலே எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது இன்னைக்கு இந்த ஒரு நல்ல விஷயத்தை யோசிச்சதுக்கப்புறம் செய்யாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு அந்த முதல் படியை எடுத்து வச்சதே வந்து எனக்கு ரொம்ப மனதுக்கு நிறைவாக இருக்குது. அதுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவும் நீங்கள் எனக்காக செலவிட்ட அந்த சில நொடிகளை நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ பேர் நினச்சிருக்கீங்க. நான் இவ்வளோ வரும்னு நான் எதிர்பார்க்கல, அவ்வளோ பேர் நீங்கள் போட்டிருந்தீங்க. எல்லாமே மனசுல இருக்குது. இந்த வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகளையும் நான் வந்து வாசித்து பார்த்தேன். அதை வந்து நான் வந்து பயன்படுத்துவேன் ஒவ்வொரு காணொலியிலையும் வந்து நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் முழுமையாக தமிழில் பேசணும்னு தான் நினைப்பேன். ஆனால் அந்த ஆங்கில வார்த்தைகள் வந்து விழுந்துரும். ஏன்னா நம்ம இங்கேயே இருக்கிறதுனால, இங்கே நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதுனால, ஆங்கிலத்திலேயே உரையாடுறதுனால அந்த ஆங்கில வார்த்தைகள் வந்து விழும் வெளியே. ஆனால் நீங்கள் போட்டிருந்த வார்த்தைகள், அதோட அர்த்தங்கள்லாம் சில பேர் போட்டிருந்தீங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. எனக்கு என்ன சொல்ல சார், ரொம்ப பூரிப்பாக இருக்குது. ஸோ அதனால் அந்த சேனலில் இனிமேல் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.